வேட்டுக்காரன், நான் காந்தி பிறந்த மண்ணுக்கார, கம்பெடுத்த வேட்டைக்காரன், நான் இறக்கமுள்ள மனசுக்காரன்டா, நான் எப்பொழுதும் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா. அச்சுக்கீனா அச்சுக்குத்தா துமுக்கீனா துமுக்குத்தா, அச்சுக்கீனா அச்சுக்குத்தா துமுக்கீனா துமுக்குத்தா. அம்மா தாய்மாரை ஆபத்தில் விட மாட்டேன், வெயிலோ புயல் மழையோ மாட்டேன்னு சொல்ல மாட்டேன்.
அமைச்சரே,
அங்கங்க பசி எடுத்தா பலகாரம், அளவு சாப்பாடு ஒரு நேரம். நான் பிரசவத்துக்கு இலவசமா வரேன்பா, நான் பிரசவத்துக்கு இலவசமா வரேன்பா, ஓ பொண்டாட்டிக்கும் பிள்ளை ஒண்ணு தரேன்பா.
டேய் தாயால எங்கட தாத்த முன்னாடி உனக்கு ஆயால இல்ல.
எரியும் எரியும் கொல்லியில் என்னை என்னை ஊற்றுகிறாய் முட்டா.
ஆயாரா என்ன மண்டை நாயே.
யாருல அது பெரிய தான்
தாய்
அப்ப பெரியம்மா கிட்டயே
பேசிய வாய் மூடுவதற்குள்ளாக தலையை அடியோடு செய்விடுவன் ஜாக்கிரதை.
ஏய்
புளுத்துவ.
டேய் டேய் அதெல்லாம் இப்ப செருப்பு எடுக்கிறது இல்லையா? லீவ் விட்டுறாச்சு.
இப்பதான் பெரியம்மா மரத்துல இருந்து பாக்குற, இப்பதான் சிரிக்குது,
எப்படா பட்டாசு?
இப்பதான் விடுறாங்க ஆயாளுக்கு வேட்டு. ஓய் ஓய்
நான் இச்சபையின் கண் பிரார்த்திக்கிற பொழுது எம்மை யாரென்று புரிந்தாய்?
ஆ ஆ ஏன் உள்ளூர்ல வேஷம் போட்ட முடியும் எனக்கு தெரியாதா?
ஏய், எப்படி எப்படி எப்படி
நீ எங்க ஊர்ல வந்து கல்யாணம் பண்ணிட்டு இருந்தா எங்களுக்கு தெரியாது நீ யாரு என்ன சமாச்சாரம்னு.
என்ன என்ன பண்ண
என்ன நினைக்கிற?
ஏப்பா இந்த நாடகத்துல கல்யாணமே அவ்வளவு அரியா பையன்.
இப்ப அரியா பையனாக்கலாம். எங்க ஊர்ல வந்து என்ன வேலை தெரியுமா பண்ணாரு?
என்ன பண்ணாரு?
நாடகம் ஆடிட்டு எங்க பெரியம்மாளை கூட்டிட்டு வந்து இல்லாம
ஏய்,
அடட
உள்ளூர்ல கொஞ்சம்.
டேய்
அவர் மட்டும் இவர் யாருங்கிற?
ஏய் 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 ஏய்,
இவர் என் பெரிய பண்ணி தெரியாது, இவர் தான் கூலிப்பட்டி சேர்ந்த சுப்பிரமணி ஓத்தர்.
ஏய்
சுப்பிரமணி கவுண்டர்.
பாத்தியா
அடிக்கடி நெருக்கடி செய்கிறாய்,
ஆமா
ஏய்
இது ஆபத்துக்கு அறிகுறி.
ஏய்,
ஆமா சாமி,
கறிக்குருவி கூட விட்டு வைக்கிறது இல்ல. கொலை சுட்டு வந்து சுட்டு திரு போடுறோம். டேய் என்னடா சக்கரை சாப்பிட்டு போடுறோம்.
சாமி.
டேய்
அமைச்சர்களே,
ஏய்,
நான் அமைச்சரா இருந்தா நான் என்னத்துக்கு உங்ககிட்ட எல்லாம் கூத்தாடுன்னு என்ன தலையெழுத்து மயிரா?
ஆமா,
அதுக்காக எல்லாரும் கட்ட கட்ட நாய் கட்டியில ஓடிட்டு.
கண்ட கண்ட நைட்ல எதுக்கு அடி வாங்குறேன்? அப்படியே சைன் போட்டு இருப்பேன்.
டேய்
ஏ சண்டாள சண்டாளா.
டைனு என்னடா நாய் செயினா
ஏய்
ஓய் ஓய்
ஏய்
சீராக இருந்திருக்கும் தெய்வச்சபை
ஏய்
தெய்வ சபை.
கடைக்கு போறான்னு தெரியலையே.
ஆளாக பிறந்த அப்பமார்களும் அரும்பெரும் தாய்மார்களும் சபா சபா வேதம் என்று சொல்லப்பட்ட
ஆமா
ஏய்
கனகுணவான் கனகுணதானவான்கள் யாவற்று பேரும் மாபெரும் சபையில வந்திருக்கான்.
ஆ கண்டிப்பா சுவாமி.
கல்லெல்லாம்
மாணிக்கல் ஆகாது, அத்தனை சொல்லாகாது.
சொல்லெல்லாம் காரால பெற்றொன்னா
ஏய்
கல்வி நிழல்வழியும்
வேளாண பெற்றொன்னா
வேலி பயிராகும்.
வேலி பயிராகும்.
குவிந்து மறுபிடிக்கும்,
ஏய்
குருகுல வம்சம், சந்திரகுல வம்சம்,
சாய்ந்து மறுபிடிக்கும், இட்டாலும்
மேல் மக்கள்
மேன்மக்களே தான்.
மேன்மக்கள் மேன்மக்களே.
ஆமா.
ஏய்
காரால வம்சத்திலே பிறந்த கவுண்டமார்களும்
ஆ
வீர வள்ளியுள்ள சிகாமணிகளும் திரு பதினெட்டாயிரத்து முப்பத்தி ரெண்டு எரியும் தீயாக வேள்வி அக்கனி சுவாலயம்
சிகாமணிகளும்
ஏய்
வன்னிமர தடியில் வாதாபியை கொல்ல
வாதாபி கொல்ல
அரக்கமாம் கோட்டையை ஒழிக்க பிறந்தால் அதிவீர சத்திரியன் வீர வள்ளியுள்ள சிகாமணிகளும்
அதிவீரவன்னியன்.
ஏய்
பத்திரகாலில் வரத்திலே பிறந்தார் நாடார்மார்களும் ரெட்டியார்மார் செட்டியார்மார் தேவேந்திர குலமார் நாய்க்கிமார்களும் ஆதி திராவிடரும் அருந்ததி மக்களும் யாவற்று பேரும் இன்னும் ஜெகதுகுரு மேகவரன் சொல்லக்கூடியவர் மட்டுமல்ல இனபந்துகள் அனைவற்று பேர் ஓரினமாகத்தான் வந்திருக்கார்.
ஆ நாடார் பெருங்குடி மக்களும் ம் கண்டிப்பா கடலாளர் போல காட்சி தராங்க. ஆ ஆ இனபந்துகள். ஆமா.
இன்று இந்த புதுப்பாளையம் கிராமத்தில் இளைஞருடைய முத்துமாரி அம்மன், பலபற்ற மாரியம்மன்
ஆ ஆ முத்துமாரியம்மன். ஓ, பலபற்ற மாரியம்மன்.
வாஸ்தவம்.
சரி.
பலபற்ற எல்லா இனமும் ஆமா
ஆ ஒன்றாக சேர்ந்து
ஏய்
பலபற்ற மாரியம்மன் எல்லா இனமும் ஒன்றாக சேர்ந்து பூச்சாட்டி பொங்கல் வைத்து இன்று நமக்கு அன்னபோஜனம் அமர்ந்தளித்து யார் சமையல் ராதா என்று சொல்லக்கூடிய பூசேரி ஐயா.
ஆ சேர்ந்து ஆ வைத்தி ஆ யாரு? ஆ ஓ, பூசாரி ஐயா.
ஆமா, அவங்க வீட்டில் தான் சாப்பாடு.
சரி.
சாப்பாடு சாப்பாடு.
ஆமா.
அண்ணன் கை ஆதரிக்கும் கை வர்ண மக்களை வாரி அணைக்கும் கை உப்பிட்டபடி உள்ளவன் மனம் கோணாமல் விளக்கி அன்னபோஜனம் மல்லி அமுது கொடுத்தான்.
உள்ளவனே. ஆமா. ஆமா சாமி.
அதனால
ஆனா நான் எத்தனை ஊர்ல சோறு தின்னுக்கிறேன். ஆனா இந்த ஊர்ல மட்டும் ஒரு அதிசயத்தை கண்டுபிடிச்சுட்டேன்.
ஏன்டா பருப்பு குழம்புல புளி அதிகமா போச்சா?
என்ன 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 அது?
ரசத்துல மட்டும் அதிசயத்தை கண்டுபிடிச்சுட்டேன்.
என்னது?
ஆமா சாமி, ரசத்துல பாருங்க புளி போட்டிருந்தாங்க.
என்ன என்ன அது? ஏன்டா புளி போடாம ரசம் வைப்பாங்களாடா மண்டை?
ஏய்,
ஏங்க தக்காளி பழ ரசம் வைக்க மாட்டாங்களா?
ஓஹோ அப்படியா?
ஏ இப்பெல்லாம் தக்காளி விலை குறைஞ்சிக்கிச்சுடா.
ஆனா என்னன்னா ரசம் இல்ல, ஆனா ரசம் ஆனா தண்ணியாட்டம் போயிருச்சு. அதான் எனக்கு வருத்தமாகுது.
ஆமா,
நீ அடுத்த வருஷம் வரும்போது கடலமா ஒரு கிலோ வாங்கி போட சொல்லிவிடுவான் கொல்ல கொல்லணும்.
ஏன்டா டேய்?
ஊத்தி போட கொல கொலோடு.
சரி ரைட்டு.
டேய், அதனால பலபற்ற மாரியம்மன் அனைவற்றோடு ஒற்றுமையாக முத்து மாரியம்மனுக்காக பூச்சாட்டி பொங்கல் வைத்து இன்னும் பூசேரி ஐயா அவர்களும் இந்த கோயில் நிர்வாக தர்மகர்த்தா அவர்களும் இன்னும் பக்கபலமாக இருக்கக்கூடிய உறுதுணையாக இருக்கக்கூடிய அனைத்து பேர்களும், ஆமா ஒருத்தர் ரெண்டு பேரும் எல்லாருமே நமக்கு நிச்சயதாம்பலம் கொடுத்து இந்த காளி மாறி பிறப்பு
ஓய் ஓய். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அனைவற்று பேர்களும். ஆ ஆ ஓ, காளி மாதிரி பிறப்பு.
என்று சொல்லக்கூடிய நாடகத்தை நிலைநாட்ட நமக்கு நிச்சயதாம்பலம் கொடுத்தார்.
ஆ சரி சாமி, அதெல்லாம் போகட்டும். எனக்கு ஒரு சின்னதா ஒரு சந்தேகம். சம்பளம் எவ்வளவு பேசிக்கிறீங்க?
சம்பளம் முப்பது ரூபா பேசியிருக்கேன்,
ஒரு ரூபா கூட குறையாத.
ஏ கடை வாங்கி கூட கொடுத்துருவாரு.
ஆ அடை வாங்கி கூட கொடுத்துருவாரு.
கொடுக்கறதுல கரணம்டா.
எங்க போன் பண்ணும்போது சம்பளம் முப்பத்தஞ்சாயிரம் ரூபான்னா
டேய் அது அது வெத்தலை பாக்கு காசுடா.
அஞ்சாயிரம் ரூபாய் இருக்கு.
அதுக்குள்ள ஐயாயிரம் ரூபா கமிச்சுனா.
வாங்கி கொடுத்துரு கோமாளி.
இன்று இந்த கோயில் நிர்வாகத்தை செய்யக்கூடியவர் கோவிந்தராஜ் என்று சொல்லக்கூடிய நிர்வாக தர்மகர்த்தா.
ஆ ஆ ஆமா.
ஆமா, இன்னைக்கு இந்த முத்துமாரியம்மனுக்காக அதாவது கஷ்டத்தையும் பாராமல் தன்னுடைய பொழப்பும் பாராமல் ஆண்டவனுக்காக அரும்பாடுபட்டு உபசரணை செய்து ஒன்று பத்து நூறாக வசூல் செய்து இந்த முத்துமாரியம்மன் நிலைநாட்டக்கூடியவர் கோவிந்தராஜ் என்று சொல்லக்கூடிய நிர்வாக தர்மகர்த்தா.
சரி.
அவங்களுடைய அப்பா ராமு, அவர் சொத்துல இருந்து நமக்கு நூறு ரூபாய் அள்ளி கொடுத்திருக்கான்.
ஆ ராமு. ஆ ஓ, ஒரு நூறு ரூபா.
ஆமா, ஒரு காணி கொடுக்க மறுகாணி மலைபோல வந்து அண்ணன் தம்பி அக்கா தங்கை பெத்து பிறப்பு ஆடு மாடு அவர் செய்யும் தொழில் பக்க சமத்து மலை சமத்து தானி சமத்து கர சமத்து பட்டு பறிக்க பால் பானம் பண்ணி சென்ற விடமெல்லாம் சிறப்பு வாங்கி நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு திருவொளி வாழ வேண்டும் என்று முத்துமாரியம்மனை சமர்ப்பிக்கிறேன்.
ஆ தொழில். ஆ ஆ நூறாண்டு.
அம்மா ஒன்னா நல்ல தாயே கரகம் அம்மா, அம்மா கரகம் அம்மா, ஆடி வரும் என் தாயே பூங்கரகம். அம்மா புனித நல்ல தாயே நீ பொழியலூர் பொழியலூர் போயமந்த தாயே நீ கண்ணாபுரம் பொழியலூர் பொழியலூர். அம்மா கண்ணாபுர தாயே நீ எல்லையிலே எல்லையிலே ஒரு பொண்ணா நல்ல தாயே நீ பிறந்த சக்தி. தாயே அந்த தாயே நீ கண்ணுடையா கண்ணுடையா ஆராயி தாயே நீ காத்த தெய்வம் காத்த தெய்வம். ஆமா ஆமா, கூப்பிடுற தாயே அங்க நேரம் எல்லாம் நேரம் எல்லாம் கூட கூட தாயே நீ வந்திடுவோம். நேரம் எல்லாம் நேரம் எல்லாம். அம்மா வாக்குடாது தாயே எங்க பாரம். ஓம் சக்தி, ஓம் சக்தி. முத்துமாரியம்மனுடைய பண்டிகை முன்னிட்டு இந்த காளி மாறி பிறப்பு என்ற நாடகத்தை சிறப்பித்துக் கொடுத்திருக்கான்.
ஆ ஆ ஆ ஆமா, கண்டிப்பா.
ஊர் பொதுமக்கள் அனைவரும் சென்ற விடமான சிறப்பு வாங்கி அம்மா தாயே ஆயிரம் கண்ணுடைய அழகுமுத்து மாறி வேப்பலகாரி விளையாட சக்தி சாமுண்டீஸ்வரர் துர்க்கதேவதி.
ஆ ஆ ஆ
நெளிவு சுழிவு தெரியாது, பாவ புண்ணியம் தெரியாது, நன்மை தீன்மை தெரியாது.
தெரியாது தெரியாது. ஆ
மக்களுக்கு ஆன போல் நடையும், குதிரை போல் ஓட்டமும், நோயற்ற வாழ்வும், குறைவற்ற செல்வம், பட்டி பெருகி பால்பான வங்கி சென்ற விடமான சிறப்பு வாங்கி பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு நீடி வாழ வரமளிப்பாய் தாயே முத்துமாரி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
மாதவா,
சுவாமி,
நீர்வளம், நிலவளம், படைபலம், மண்ணெல்லாம் பொன்னாக வளையம் தென்னகம், என் சாம்ராஜ்யம் டில்லி என்று சொல்லப்பட்ட அஸ்தினாபுரம்.
நீர்வளம், நிலவளம், படைபலம், தென்னகரம், சாம்ராஜ்யம், ஓ டெல்லி அஸ்னாபுரம்.
அஸ்தினாபுரத்திலே வாழ்ந்து வரக்கூடிய என் பெயரோ குணசீலன்.
ஆ ஆ ஆ குணசீலனுக்கே குணசீலனுக்கே குணசீலனுக்கே. சாமி, உங்களுடைய பேர் குணசீலன் சொல்றீங்க. உங்க தாய் தந்தை யாரு?
என் தந்தையோ சின்னார்ஜுனன்.
ஆ உங்க தந்தையாரா சின்ன அர்ஜுனன்.
சின்னார்ஜுனுடைய பேரப்புள்ள.
நீங்க சரி, பேர பிள்ளை.
ஆமா, சின்னார்ஜுனுடைய பேரப்புள்ள.
ஆ சரி.
என் பெயர் குணசீலன். அப்படி இருந்தாலும்
ஆ ஓய் ஓய்.
ஐயா ஐயா.
அட சண்டாள சண்டாள சண்டாளா, நான் கூட என்னமா நினைச்சேன், உள்ள வேஷம் போடல மவனே மவனே வேஷம் போட்டு எந்திரிக்க முடியல அப்படின்னு சொன்னாரு.
யாரு?
வெளியே வந்து என் பெரியப்பன் வெளியே வந்துதா இப்படி குந்தி குந்தி ஆடுறாரு.
ஏய், இதெல்லாம் ஒரு வீரமாடா.
வீரம்
செத்தா சண்டையில சாவணும்.
இல்லன்னா பொண்ணு இல்ல இந்த ஆட்டம் போடுறாருன்னா வயசுல என்ன ஆட்டம் போட்டிருப்பாரு?
அப்ப உங்க பெரியமால போய் கேளு, வயசுல எப்படி ஆடினாரு.
பெரியமா
உள்ளூர் உள்ளூர் கொஞ்சம் அடிக்கும்.
வேண்டாம் வேண்டாம்.
சரி.
அமைச்சர்களே, நீர்வளம் நிலவளம் படைபலம் பொருந்திய நன்னகர் டில்லி என்று சொல்லப்பட்ட அஸ்தினாபுரம்.
ஓய் நன்னகர் அஸ்னாபுரம்.
அஸ்தினாபுரத்தில் வாழ்ந்து வரக்கூடிய சின்னார்ஜுனுடைய பேரப்புள்ள என் பெயரோ குணசீலன்.
ஆ நீங்க குணசீலன். சரி.
அப்படி அன்றாடும் என் பாட்டியாக விளங்கப்பட்ட பாஞ்சாலி திரௌபதியை பார்ப்பது.
ஆ. உங்களுக்கு என்ன வேலை?
ஆனால் பாஞ்சாலி திரௌபதி காலால் இட்ட வேலையை கையால் செய்வது என் வழக்கம்.
ஆ. நீங்க சரி.
அதனால இப்பொழுது வழக்கம் போல என் பாட்டியாகிய பாஞ்சாலியை பார்க்கணும்.
ஆ.
போகலாம் அல்லவா? வா, போகலாம்.